வணக்கம், என்னோட பெயர் டாக்டர் விக்னேஷ். நான் கடந்த இருபது ஆண்டுகளாக திண்டுக்கல் ராஜராஜேஸ்வரி மருத்துவமனையில் எலும்பு முறிவு மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணராக பணியில் உள்ளேன். அடுத்தபடியாக ஒபிசிட்டி, உடல் பருமன் உள்ளவர்கள் கண்டிப்பாக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கு முன்னாடி சற்று யோசிச்சு செஞ்சுக்கணும். நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் ஆறது மெயின்லி எக்ஸ்ட்ரீம்லி ஒபீஸ், எண்பது தொண்ணூறு கிலோ இருக்கிறவங்க, அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தான் சான்சஸ் ஆஃப் வூண்ட் இன்ஃபெக்ஷன் அல்லது இன்ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவாங்க, இதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த ஒபிசிட்டிக்கான காரணங்கள், ஏன் இவ்வளவு வெயிட் கெயின் இருக்கு, ஒருவேளை தைராய்டு இருக்கலாம், அல்லது டயட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது எண்டோக்ரைன் ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ இதுக்குண்டான டாக்டர்ஸை நீங்க பார்த்து அதை ஓரளவுக்காவது கரெக்ட் பண்ணிட்டு செஞ்சுக்கிறது தான் பாதுகாப்பானது. மூன்றாவதாக மற்ற சில பிரச்சனைகள், அதாவது இரத்த அழுத்தம், hypertension, cardiac problem, kidneys, liver, பக்கவாதம் உள்ளவர்கள், இவங்களெல்லாம் கண்டிப்பா கொஞ்சம் யோசிச்சுட்டு, சப்போஸ் உங்களுடைய இருதயம் ரொம்ப பலவீனமா இருக்கு அல்லது கிட்னியில கொஞ்சம் ப்ராப்ளம், உப்பு சத்து அதிகமா இருக்குன்னா கண்டிப்பா இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அவாய்ட் பண்ணிக்கிறது தான் பாதுகாப்பானது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்னா ரொம்ப பயப்படுறாங்க. ஏதோ காலையை எடுத்துட்டு வேற கால் வைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பயம் அவங்க மனசுல இருக்கு. அது அந்த மாதிரி கிடையாது. அந்த தேஞ்ச பகுதியை மட்டும் கம்ப்ளீட்டா ஷேப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பதிலாக தான் செயற்கை முட்டி பொருத்துகிறார்கள். இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் அந்த செயற்கை முட்டி. நான் ஏற்கனவே உங்களுக்கு முதலே காமிச்சிருக்கேன். அந்த தேஞ்சு போன முட்டி எப்படி இருக்குங்கிறத நீங்க பாத்தீங்க. இப்படி கம்ப்ளீட்டா அந்த ஜவ்வோ அந்த ஜவ்வோ அந்த கார்டிலேஜ் கம்ப்ளீட்டா தேய்மானம் ஆனதுக்கு பின்னால் இந்த பகுதியை கம்ப்ளீட்டா ஷேப் பண்ணி எடுத்துட்டு இந்த செயற்கை முட்டியோடைய வடிவத்துக்கு ஷேப் பண்ணிட்டு அப்படியே இந்த செயற்கை முட்டியை அதுக்கு பதிலாக பொருத்துவாங்க. பாத்தீங்கன்னா இதனால அந்த அலைன்மெண்ட், அந்த முட்டி வளைவு எல்லாமே நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். இதுவும் ஆப்ரேஷனுக்கு சிறிது நாட்களுக்கு பின்னாடி நமக்கு நார்மலா நம்மளுடைய முட்டியை மடக்க நீட்ட செய்யலாம். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு பின்னாடி நீங்க என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கறத உங்க மருத்துவர்கிட்ட நீங்க தெளிவா கேட்டுக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒன்ஸ் ஆப்ரேஷன் பண்ணியாச்சுன்னா சமணங்கால் போட்டு உட்காந்துக்கலாம், இருபது வயசு மாதிரி ஓடலாம் செய்யலாம். அது தவறான நம்பிக்கை. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க, சமணங்கால் போட்டுட்டு ஒரு யோகா செய்யற மாதிரி தான். தயவுசெய்து அந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸை நம்பி அந்த எதிர்பார்ப்போட நீங்க போயிடாதீங்க. எல்லாத்தாலையும் அது செய்ய இயலாது. ஒரு சில பேர்னால கண்டிப்பா சமணங்கால் குத்துக்கெல்லாம் போட வரும். பட் அது கண்டிப்பாக எல் எல்லா நோயாளிகிட்டையும் நம்ம அதை எதிர்பார்க்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து ரெண்டு குரூப் ஆஃப் பேஷண்ட்ஸ் நாங்கள் பார்க்குறோம். கிராமத்திலிருந்து வர்றவங்க, இன்னொருத்தவங்க ஆஃபீஸில் போய் ஏசி ரூம்ல உட்காந்துட்டு வேலை பார்த்து வர்றவங்க. இப்போ கிராமத்து பேஷண்ட்ஸ் பாருங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெக்கவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வேகமாக ரெக்கவர் பண்ணிடுவாங்க. ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஒரு அஞ்சாறு நாள் போய் பார்த்தீங்கன்னா சமணங்கால் போட்டு உட்காந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய முட்டி ஏற்கனவே ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது அவங்களோ அவங்க செய்கிற தொழிலுடைய காரணத்தினால அவங்க முட்டி ரொம்ப அவங்க கால் ரொம்ப வலுவாக இருக்கும். பட் இதே இது ஒரு ஆஃபீஸில் உட்காந்து டெய்லி ஒரு ஏழு எட்டு மணி நேரம் கம்ப்யூட்டர் முன்னாடி வேலை பார்க்குற நோயாளிகள் கிட்ட நம்ம இதை எதிர்பார்க்க முடியாது. ஸோ அவங்களுக்கு அந்த ரிசல்ட்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக போஸ்ட் ஆப்ரேட்டிவ் ஃபிசியோதெரப்பி ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் போய் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நீங்கள் கிளியராக உங்கள் மருத்துவர்கிட்ட நீங்கள் கட்டாயமாக கேட்கணும். ஏன்னா அதுக்கு நீங்கள் எதுவுமே கேட்காம நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு போய் நாளைக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு அந்த மாதிரி இல்லைங்கும் போது நீங்கள் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா இந்த ஆப்ரேஷனுடைய உண்மையான நோக்கம் என்னன்னா உங்களை வலி இல்லாமல் நடக்க வைக்கிறது தான். மற்றபடி சமணங்கால் போடுறதோ அல்லது அந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஆக்டிவிட்டீஸ், ரன்னிங், ஜாகிங் இதெல்லாம் செய்ய முடியும்னா கண்டிப்பாக அது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.